அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்குரிய வழிகள் என்ற தலைப்பில் சில செய்திகளை உங்கள் முன் பதிவுள்ளேன். அதில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு மறதியை மற. எந்த செயல் எடுத்தாலும் மறந்து விட்டோம் மறந்து விட்டோம் சொல்லுது மனித இயல்பு. அந்த மறதியை இல்லாமல் விட்டால் வாழ்க்கை மேன்மை அடையும், முன்னேற்றம் அடையும் என்ற கருத்தை சொல்வதற்காக ஒரு சில வழிகள். ஏண்டா மறந்து விட்டாயா என்று தந்தை தனையனை கடிந்து கொள்கிறார். தனையன்கிறது மகன். அதே தந்தை காரியாலயத்திற்கு போகிறார். காரியாலயம்னா அலுவலகம். அவருடைய அதிகாரி, என்ன சார் இப்படி மறந்தால் எப்படி வேலை செய் வேலை கிடை நடக்கும் என்கிறார். தொலைபேசி மணி அடிக்கிறது. அதிகாரியினுடைய மனைவி, ஏங்க அது சொன்னேனே என்கிறாள். அது எது என்பது அவர்களுக்கு தெரியும். சாரி மறந்து போய்விட்டேன் என்கிறார். இம்மாதிரியாக பல மறதிகள். மறப்பது இயல்பு. எங்கும் சோம்பல், எதிலும் சோம்பல். ஆனால் எதையும் நினைவில் வைக்க ஒரு சிறிய குறிப்பேடு வைத்து கொள்ளுங்கள் என்றாலும் மறந்து விடுகிறார்கள். இந்த குறிப்பேட்டில் காரியாலய விஷயங்களிலிருந்து, காரியாலயம்னா பணியாற்றக்கூடிய அலுவலகங்களுடைய செய்தியிலிருந்தும், வீட்டு தேவைகள், வெளியே இலக்கிய சமூக நற்பணிகள், திருமண நிகழ்ச்சிகள் யாவும் உப்போடு கற்பூரம் வரை இடம்பெறலாம். தினமும் ஓரிரு வேளைகள் அதில் கண்ணோட்டம் விட்டால் மறதி என்பது தன்னையே மறந்துவிடும். ஒரு விஷயத்தை மறக்க வேண்டும் என்றால் அதையும் அதிலேதான் எழுதி கொள்ள வேண்டும். ஆனால் குறிப்பேட்டைத்தான் போகும் இடமெல்லாம் எடுத்து செல்ல வேண்டும், மறக்கக்கூடாது. எந்த செய்தியாக இருந்தாலும் குறித்து வைத்து கொள்ளுங்கள் என்ற அறிவுரை இதில் சொல்லப்படுகிறது. ஒரு சின் ஒரு ஒருவர் சொன்ன விஷயத்தை நாம் மறந்து விடுவதால் நமக்கும் மற்றவருக்கும் பலருக்கும் ஏற்படும் மன கிளேசங்கள் பல பல. மன கிளேசங்கள்னா மன அமைதி இல்லாமல் சஞ்சலப்படுகின்றது. இந்த மறதியின் காரணமாக பல்வேறு இன்னல்கள் ஏற்படுவதற்கு காரணமாக மறதி அமைகிறது. இந்த மறதியை ஒழித்து நினைவாற்றலை பெருக்கி நலமோடு வளமோடு வாழ்வோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.